சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
ரொம்ப ரொம்ப உற்சாகத்தோடையும் சந்தோஷத்தோடையும் அன்பான சொந்தங்களை குற்றமும் பின்னணியும் எபிசோட்ல சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் மிக முக்கியமான ஒரு எபிசோடா இருக்க போது இதை விழிப்புணர்வான ஒரு எபிசோடா நீங்க எடுத்துக்கலாம். அப்படியான ஒரு எபிசோட் இந்த காலத்திலேயும் இப்படியான விஷயங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வண்ணமே இருக்கு. அதனால இதை கட்டாயமாக நீங்க பார்த்தா ரொம்பவே உதவியா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஜெர்மனிக்கு சுற்றுலா போன ஒரு பெண்ணுக்கு தான் இப்படியான ஒரு கொடூரம் நடந்திருக்கு. அதாவது முதியவரே இப்படியான ஒரு விஷயத்தை ரகசியமா பண்ணி இருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்றத பார்க்க போறோம். ஜெர்மனி நாட்டினுடைய பெர்லின் நகர்ல தான் சுற்றுலா போன பெண்ணுக்கு இப்படியான ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. ஆமாங்க, முதியவர் அந்த பெண்ணுக்கு தெரியாம ரகசியமா வீடியோ எடுத்திருக்காரு. ஆனா தைரியமா செயற்பட்ட இளைஞர்களோட செயற்பாடு தான் இது வெளியே வாரத்துக்கு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இன்றைய காலகட்டத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண விருப்பம் தாங்க சுற்றுலா போறது. அது யாராலையுமே மறக்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதாவது இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விருப்பம் தான் சுற்றுலா போறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படித்தாங்க சுவிட்சர்லாந்துல இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போற தமிழர்களும் இப்போ அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போதுதான் இந்த எபிசோட்டை உங்களுக்காக நாங்க கொண்டு வரோம். ஜெர்மனியினுடைய தலைநகர் பெர்லின் எடுத்துக்கலாம். அங்க கிரைட்ஸ்பர்க் என்ற பகுதி இருக்கு. விடுமுறையை கொண்டாடுறதுக்கு சுவிட்சர்லாந்தினுடைய பாசல் நகரத்துல இருந்து ஒரு இளம் பெண் புறப்படுறாங்க. அவங்களுக்கு தெரியாமலேயே ரகசியமாக ஒரு முதியவர் ஜூம் வீடியோ எடுத்திருக்காரு. அதுதான் இப்போ அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. இந்த குற்றங்களை அப்ஸ்கர்ட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியான குற்றங்கள் எல்லாம் ஐரோப்பாவில் அசாதாரணமா பெருகிக்கிட்டே இருக்குதுங்க. அதனால இப்போ அது ஆபத்தான குற்றமாகவும் பார்க்கப்படுது. குறிப்பா சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்து இந்த நாடுகளுக்கெல்லாம் தமிழ் பெண்கள் சுற்றுலா போறது வழக்கமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதனால அவங்களுக்கு தான் இந்த விஷயம் ஒரு பயனுள்ள அதுவும் எச்சரிக்கையான ஒரு விஷயமாக நாங்க தாரோம். சரி, விஷயத்துக்கு இப்ப வாரம். பாசல் கண்டோனை சேர்ந்த ஒரு இளம்பெண் தன்னுடைய நண்பியோட ஷாப்பிங் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அவங்க வாங்குறாங்க. இருந்தாலும் அரை மணி நேரத்துக்கு மேலாக ஒரு முதியவர் அந்த பெண்ணை வந்து தொடர்ந்து வந்தது அவங்க அறியவே இல்லை. அந்த முதியவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பையில வச்சிருந்த கேமராவால அந்த பெண்ணினுடைய ஆடைக்குள்ள போய் ஜூம் பண்ணி வீடியோ எடுக்கிறாரு. அந்த முதியவர் என்ன நினைச்சாரோ தெரிய மாட்டேங்குது, நம்ம உலகம் நாமளும் அந்த பொண்ணு தான் அப்படின்னு நினைச்சார் போல. ஆனா அருகில இருந்த ஒரு கெஃபையில ரெண்டு இளைஞர்கள் சாதாரணமா காஃபி குடிச்சுக்கிட்டு இல்ல, இந்த சந்தேகத்துக்குரிய முதியவருடைய நடத்தை அவங்க கவனிச்சாங்க. கேமராவினுடைய ஒளி விளக்கு தான் அந்த முதியவரை காட்டி கொடுத்திருக்கு. உடனடியா அந்த இளைஞர்கள் ஒருத்தர் காவல்துறைக்கு சொல்றாரு, மற்றொருவர் அந்த முதியவரை பின்தொடர்றாரு. இல்லைன்னா இந்த பெண் எதுவுமே அறியாம அப்படியே போயிருப்பாங்க. நாளைக்கு என்ன நடந்திருக்கும், அந்த காணொளி அந்த முதியவர் ஏதோ ஒரு இணையதளத்துக்கு வித்திருப்பாரு, இல்லைன்னா அவர் வேறு ஒரு ஃபேக் ஐடி மூலமாக வெளியிட்டிருப்பாரு. நெட்ல வைரலாகி அந்த பெண்ணோட வாழ்க்கையே சின்னாபின்னமாகிருக்கும். காவல்துறை அதுக்கப்புறமா அந்த முதியவர்கிட்ட விசாரிக்குது. முதியவர் என்ன பண்றாருன்னா, அந்த பெண்ணோட உடல் ரசிக்கிறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு, அதனால தான் அந்த பெண்ணை நான் வீடியோ எடுத்தேன் அப்படின்னு வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம சொன்னார். ஆனா அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்றாரு, வீடியோவை நான் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதனால காவல்துறையால் அவருடைய கேமராவை பறிமுதல் செய்ய முடியாம போயிடுச்சு. இது முதியவருக்கு சாதாரணமான விஷயம்தான், ஆனா அந்த பெண்ணுக்கு பாரி ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தின விஷயமாகவே மாறிடுச்சு. என்ன அறியாம படம் எடுத்தது மாத்திரமல்ல, ஆன்லைன்ல பதிவேற்றலாம் அப்படின்ற எண்ணமே ரொம்ப கொடுமையானதுங்க அப்படின்னு வேதனையோட சொல்றாங்க. அத்தோடு அவங்க நிக்கல, இது போல சுவிட்சர்லாந்தினுடைய சூரிச் நகர்லையும் எனக்கு இது போன்ற அனுபவம் ஒரு முறை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் எப்படியான உடை அணிகிறேன் அப்படின்றது என்னோட உரிமைங்க, ஆனா அது யாருக்கும் ரகசியமா படம் எடுக்க அழைப்பு கொடுக்கிறது கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்லி பல பெண்களுக்கு அவங்க மிக முக்கியமானதொரு செய்தியை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பெண் சாதாரணமா நிக்கல, அந்த முதியவரை பத்தி புகார் கொடுத்து குற்றம் சாட்டி இருக்காங்க. அதனோடு நிப்பாட்டாம தன்னை காப்பாற்றிய அந்த ரெண்டு இளைஞர்களையுமே பாராட்டி ஜெர்மனியினுடைய பிரபல குற்ற நிகழ்ச்சி ஒன்றுல அவங்க பாராட்டி இருக்காங்க. ஜெர்மன் எடுத்துக்கிட்டா 2020ஆம் ஆண்டிலிருந்து இந்த அப்ஸ்கர்ட்டிங் என்கின்ற அருவருக்கத்தக்க செயற்பாடு குற்றமாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு சிறை தண்டனை 2 ஆண்டுகள் கொடுக்கப்படுது, இல்லைன்னா அபராதம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இங்கிலாந்துல 2019ஆம் ஆண்டு முதல்லையும் பிரான்ஸ்ல அதே காலகட்டத்திலையும் இது போன்ற அப்ஸ்கர்ட்டிங் குற்றங்கள் வந்து பாரிய குற்றங்களாக பார்க்கப்பட்டு சட்டங்கள் இயற்றப்படுது. சுவிட்சர்லாந்தை எடுத்துக்கிட்டோம்னா இது தனி உரிமை சட்டங்களின் கீழ் வழக்கு தொடரப்பட்டு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு குற்றமாக பார்க்கப்படுது. அதாவது 2026ஆம் ஆண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு பெண்ணையோ அல்லது ஒருவரையோ பின்தொடர்ந்து ரகசியமா அவங்களுக்கு தெரியாம வீடியோவோ ஏதோ ஒரு வகையில குற்றமோ செஞ்சா சுவிட்சர்லாந்துல அது ஒரு புதிய குற்றமாக பார்க்கப்பட்டு புதிய சட்டம் அமுலாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற நாங்க இங்க குற்றவாளிகளுக்கு சொல்ல விரும்புறோம். ஐரோப்பாவை எடுத்துக்கிட்டோம்னா இந்த சம்பவம் எல்லாம் அரிதே கிடையாது. அப்பப்போ பொது போக்குவரத்து, ஷாப்பிங் மால்கள், சுற்றுலா தலங்கள் போன்ற இடங்கள்ல அதிகமா நடக்கிற விஷயம் தான். அதுக்கு காரணமே டெக்னாலஜி தாங்க. ஸ்மார்ட் போன்கள் கையில இருக்கும் போது எளிதாகிடுச்சு. சுவிட்சர்லாந்துல இருந்து ஜெர்மன், பிரான்ஸ், இத்தாலி, ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு போற தமிழர்கள் எல்லாம், குறிப்பா பெண்கள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆபத்தை எதிர்கொள்றது சாதாரணம் தான். பல தமிழ் குடும்பங்கள் ஐரோப்பிய சுற்றுலாக்களை விரும்புறதுதான் இதுக்கு முக்கியமான காரணம் என்று சொல்லலாம். இருந்தாலும் இது போன்ற ரகசிய குற்றங்கள் பெண்களினுடைய தனி உரிமையையும் பறிக்குது. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இதனால நாங்க சொல்ல போற விஷயம் என்னன்னா, சில முக்கிய எச்சரிக்கைகளை உங்களுக்கு நாங்க குறிப்பிட்டே ஆகணும். கூட்டமான இடங்கள்ல எப்போதுமே சுற்றுச்சூழலை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருங்க. யாராவது அசாதாரணமாக தொடர்ந்து உங்களை கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அருகில இருக்கிறவங்கள்ட்ட இது சம்பந்தமா சொல்லுங்க. அவங்க உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா காவல்துறையை தொடர்பு கொண்டு தகவலை சொல்லிடுங்க. லேசான உடையெல்லாம் அணிகிறது உங்களோட உரிமை. ஆனா சந்தேகத்துக்குரிய நபர்களை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களை தொடர்றவங்களை நீங்க அவதானிச்சீங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பையிலையோ அல்லது அவங்களையோ உன்னிப்பா கவனிச்சு மறைச்சிருக்கிற கேமராக்களை உன்னிப்பா கவனிச்சு கொள்ளுங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு நண்பர்களோட போறது சிறந்ததா இருக்கும். சந்தேகத்துக்குரிய நடத்தையை பாக்குறீங்க, அதனோட சேர்த்து என்ன பண்றீங்க, தயங்காம உதவியை கேட்டுக்கொள்ளுங்க. இந்த சம்பவத்தில் நடந்தது போல யாராவது உங்களுக்கு உதவ வாய்ப்பு இருக்கு. இதனால நீங்க உங்களை மட்டும் பாதுகாக்க முடியாது. விழிப்போட இருந்தீங்கன்னா மற்றவங்களையும் பாதுகாத்து சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். இதுவரைக்கும் நாங்க சொன்னது எல்லாருக்கும் பொதுவா எடுத்துக்கிட்டாலும் தமிழர்களாகி நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய ஆடைகளையும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. உங்களுடைய ஆடை சுதந்திரத்துல தலைகிறது எங்களுக்கு எந்தவித உரிமையே கிடையாது. இருந்தாலும் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லி இந்த எபிசோட்டை நாங்க முடிக்கிறோம். உலகத்துல விலை மதிப்பான பொருட்கள் எல்லாமே மறைஞ்சுதாங்க கிடக்கு. இதுதான் உலக நியதியும் கூட. அது தங்கமா இருந்தாலும் சரி, நவரத்தினங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் மண்ணுக்குள்ள புதஞ்சி மறைஞ்சி இருக்கும் போதுதான் அதுக்கு மதிப்பே. அப்படித்தான் உங்களுடைய உடலையும் நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். மறைக்க வேண்டியவற்றையெல்லாம் மறைச்சாதான் அதுக்கு மதிப்பு அதிகம் என்றதையும் எப்பவுமே மறந்துடாதீங்க. உங்களை நீங்களே மலிவானவர்களாகவும் மாற்றிக்கொள்ளாதீங்க. ரொம்பவே கவனமா இருந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.